அனைவருக்கும் வணக்கம். விவசாயி என்ற தலைப்பில் இன்னுமோர் கவிதை. ஊருக்கே சோறிட்டாய், இன்று சோற்றுக்கு ஏன் வழியற்றாய்? ஊருக்கே சோறிட்டாய், இன்று சோற்றுக்கு ஏன் வழியற்றாய்? நாதியற்றோர் நீங்கள் இல்லையென நீதியோடு உதவியவர் ஏராளம். அவர்கள் மனதோ தாராளம். உழுதவனுக்கு நிலம் இல்லை, உடுத்திக் கொள்ள நல் ஆடை இல்லை. உழுதவனுக்கு நிலம் இல்லை, உடுத்திக் கொள்ள நல் ஆடை இல்லை. அரிசி பருப்பு என அத்தியாவசிய பொருள் கொடுத்திட்டோர் ஏராளம். அவர்கள் மனதோ தாராளம். வட்டிக்கு கடன் வாங்கி நெல்லிட்டோர் ஏராளம். விவசாயி நிலைமை மழை வெள்ளத்தால் பரிதாபம். கருப்போல வளர்த்திட்ட பயிரெல்லாம் அழிந்திடவே இவர்கள் இன்னல்கள் ஏராளம். படித்திட்டோர் பலரிருந்து பார்ப்புகழ வாழ்ந்தாலும் உழுதுண்டோர் வாழ்ந்தால்தான் நலமாகும் என்னாலும். படித்திட்டோர் பலரிருந்து பார்ப்புகழ வாழ்ந்தாலும் உழுதுண்டோர் வாழ்ந்தால்தான் நலமாகும் என்னாலும். உழவருக்காக குரல் கொடுப்போம், விவசாயம் காத்திடுவோம். கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி வடிவம் ஆசிரியர் துர்காதேவி. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.